அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வரதமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் எழுபத்தி ஒன்று, குறிப்பறிதல். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறாநீர் வையகத்தனே. ஐயப்படாத அகத்து உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொளல்.
குறிப்பின்
குறிப்பின் குறிப்புணராவாயின் உறுப்பினுள்
யாது ம்.
யாது கொடுத்தும் கொளல்.
குறித்தது
குறித்தது கூறாமை கொள்வாரோடு ஏனை உறுப்பு ஓர் அனையரால் வேறு. குறிப்பு உணராவாயின் குறிப்புணராவாயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். அடுத்தது காட்டும் பளிங்கு போல் நெஞ்சம், கடுத்தது காட்டும் முகம். முகத்தின் முது குறைந்தது உண்டோ உவப்பினும் காய்ப்பினும் தான் முந்துறும். முக முகம் நோக்கி நிற்கும் அமையும் அகம் நோக்கி
உற்ற
உற்றது உணர்வார் பெறின்.
பகைமையும்
பகைமையும்
கேண்மையும்
பகைமையும் கேண்மையும் கண்ணுரைக்கும் கண்ணின் வகைமையும்
உணர்வார் ம்.
உணர்வார் பெறின். நுண்ணியம் என்னும் அலங்குங்கால் காணுங்கால் கண்ணல்லது இல்ல பிற. நன்றி.